ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் நாள் பர்த்தொலோமேயு திருநாள். அப்போஸ்தலர்களில் ஒருவனாகிய பர்த்தொலோமேயு இயேசுவோடு நிகழ்த்தின சம்பாஷணைகள் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டு எழுதப்படவில்லை என்றாலும், சீஷர்களை அழைத்து கொண்டு ஆண்டவர் சென்ற இடங்களில் செய்த அற்புதங்களை மிக அருகில் நேரில் பார்த்து அனுபவித்தவர் இந்த பர்த்தொலோமேயு. இயேசுவானவரை இயேசுவானவர் லாசருவை உயிரோடு எழுப்பின போதும் யோவான் பதினோராம் அதிகாரம், லாசருவின் சகோதரியாகிய மரியாள் இயேசுவுக்கு பரிமள தைலம் பூசின போது இயேசுவானவரால் யூதாஸ் காரியோத்துக்கு தான் அவர்களை விட்டு பிரிந்து போக போக போவதையும் தரித்திரர் எப்போதுமே அவர்களிடத்தில் இருக்கிறார்கள் என்பதையும் குறிப்பாக அவருக்கு சொல்லும் போதும் யோவான் பனிரெண்டு ஒன்று முதல் எட்டு, சீஷர்கள் அனைவரும் பனிரெண்டு பேரில் யாரோ ஒருவர் தங்களுடைய போதகரும் ஆண்டவருமாகிய இயேசுவை காட்டி கொடுக்கப் போகிறார்களே என்று கலங்கும் போது யூதாஸ் காரியோத்திடம் நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்று இயேசுவானவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த போதும் யோவான் பதிமூன்று ஒன்பது, இயேசுவானவர் புதிதாக கட்டளையை பதினோரு சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போதும் யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. எஜமான் ஊழியக்காரனிடம் தன்னுடைய சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள மாட்டான். ஆனால் ஆண்டவரோ பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் சீஷர்களுக்கு அறிவித்ததினால் சீஷர்கள் அனைவரையுமே தன்னுடைய சிநேகிதர் என்று சொல்லும் போதும் யோவான் பதினைந்து பதினைந்து. இயேசுவானவர் தாமே சீஷர்களுக்காகவும் பின் நாட்களில் அவர் பரமேறுதலுக்கு பின்னர் கிறிஸ்துவுக்கு பின் முப்பத்தி நான்காம் ஆண்டு முதல் கிறிஸ்துவுக்கு பின் பதி நூறாம் ஆண்டு வரை அப்போஸ்தலர்கள் உலகையே கலக்கி பிரயாண வசதிகளோ அறிவியல் தந்துள்ள சாதனங்களோ எதுவுமே இல்லாதவர்களாக ஆசியா ஐரோப்பா என்று பவுலும், ரோமாபுரி என்று பேதுருவும், ஸ்பானியா இன்றைய ஸ்பெயின் தேசம் என்று யாக்கோபும், ஆர்மேனியா என்று பர்த்தலோமேயுவும், இந்தியா என்று தோமாவும் சுவிசேஷம் அறிவிக்க புறப்பட்டு போய் அவர்களுடைய வார்த்தையினால் விசுவாசிக்கிற எனக்காகவும் உங்களுக்காகவும் பிதாவிடம் ஜெபிக்கும் போதும் கூட இருந்தவர் இந்த பர்த்தலோமேயு. யோவான் பதினேழு இருபது. இயேசுவானவர் பரமேறுதலின் பின்னர் பர்த்தலோமேயு பெந்தெகொஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தனக்கு அருளின வரத்தின்படியே ஊழியத்தில் வாஞ்சையோடு Asia Minor, North Western India மற்றும் ஆர்மேனியா போன்ற நாடுகளில் ஊழியத்தில் அதிகமாக ஈடுபட்டார். ஆர்மேனியாவில் உள்ள ஆல்பனோபோலிஸ் என்ற இடத்தில் வாளால் தோலுரிக்கப்பட்டு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு பிரான்ஸ் தேசத்தில் கொல்லப்பட்டார். கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றில் உலக புகழ் பெற்ற மைக்கேல் ஆஞ்சலோவின் கடைசி கால நியாய தீர்ப்பை பற்றிய ஓவியங்களில் பர்த்தலோமேயு தன்னுடைய உடம்பில் உள்ள தோலை உரிக்கப்பட்டவராக, கையில் தோல் ஏந்தியவராக சித்தரிக்கப்பட்டுள்ளது. லிபேர் அன்றைய பெனவென்டோ தீவுக்கும் பின்னர் ரோமாபுரிக்கும் எடுத்து செல்லப்பட்டு டைபர் என்ற இடத்தில் இவரது சரீரம் விதைக்கப்பட்டுள்ளது.